அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் கிளந்தானில் உள்ள நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலிருந்து விலகி இருக்குமாறு டிஏபியை தாம் சொன்னதாக வெளியான தகவலை குவாமுசாங் அம்னோ தலைவர் தெங்கு ரசாலி ஹம்சா மறுத்துள்ளார். மக்கள் நெங்கிரி அல்லது எங்கு வேண்டுமானாலும் பிரச்சாரத்திற்கு செல்வதை தடுக்க தமக்கு அதிகாரம் இல்லை என்று அவர் கூறினார். டிஏபி அங்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று தாம் நினைப்பதாக மட்டுமே சொன்னதாகவும் செல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லை என்றும் எஃப்எம்டிக்கு வழங்கிய பேட்டியில் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை தெங்கு ரசாலி இடைத்தேர்தலிலிருந்து விலகி இருக்குமாறு டிஏபியை வற்புறுத்தியதாக செய்தி வெளியானது குறிப்பிடத்தக்கது. டிஏபி தலைவர் லிம் குவான் எங் தாய்மொழி பள்ளிகளுக்கு மதுபான ஆலைகள் மூலம் நிதி திரட்டுவது தொடர்பான பிரச்சனையில் கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக்கை கடுமையாக சாடியுள்ளார். பாகான் எம்பியான லிம் ஃபாத்லினா ஒற்றுமை அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் மட்டுமே கல்வி அமைச்சராக இருக்க வேண்டுமே தவிர பாஸ் கட்சி சொல்வதை மட்டும் கேட்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். பாஸ் கல்வி அமைச்சர் அல்ல என்பதை அவர் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதால் அவர் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பார் என்று தாம் நம்புவதாக அவர் செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். சீன பள்ளியின் நிதி திரட்டும் முயற்சியில் மதுபான நிறுவனத்தின் பங்கு பற்றிய சர்ச்சையில் கல்வி அமைச்சரை விமர்சித்ததற்காக டிஏபி தலைவர் லிம் குவான் எங்கை கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக்கின் உதவியாளர் கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சரின் அரசியல் செயலாளரான அதிகா சைரா ஜகாருடின் இதுபோன்ற விமர்சனங்கள் தேவையற்றது என்றும் பயனற்ற விவாதங்களை நிறுத்துமாறும் அவர் கூறினார். ஏறக்குறைய நாற்பது வருடங்கள் எம்பியாக இருந்து மாநில மற்றும் கூட்டாட்சி மட்டங்களில் பரந்த அனுபவத்தை சேகரித்துள்ள அவர் இனம் மற்றும் மத பதட்டங்களுக்கு பங்களிக்கும் பிரச்சனைகளில் விளையாடாமல் ஒரு அரசியல்வாதியாக நெருக்கடிகளை நிர்வகிப்பதில் வல்லவர் என்று தாம் நம்புவதாக அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். உலுஸ்லாங்கூரில் பல ஆண் மாணவர்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் ஆண் ஆசிரியரை போலீசார் நேற்று கைது செய்தனர். முப்பது வயதான சம்பந்தப்பட்ட உடற்கல்வி ஆசிரியர் மீது சிலாங்கூரில் உள்ள புக்கிட் பெருந்தோங்கில் கடந்த வியாழக்கிழமை நான்கு புகார்கள் பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டார். முதற்கட்ட விசாரணையில் ஒரு மாதத்திற்கு முன்பு நடந்த முதல் சம்பவத்தில் பனிரெண்டு வயது சிறுவன் சம்பந்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. சந்தேக நபர் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஆறு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக உலுஸ்லாங்கூர் மாவட்ட காவல்துறை தலைவர் அமாட் ஃபைசால் தஹ்ரீம் கூறினார். தலைநகரில் உள்ள தமான் லெம்பா கெராமாட்டில் உள்ள உணவு விடுதி அதிகாலை தீ விபத்தில் எரிந்து நாசமானது. இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது மணியளவில் பேரிடர் அழைப்பு வந்ததை அடுத்து அம்பாங் பண்டான் மற்றும் வங்சா மாஜு தீயணைப்பு நிலையங்களில் இருந்து பதினெட்டு பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். எட்டு ஸ்டால்கள் அடங்கிய அந்த உணவு வளாகம் தீப்பிடித்து எரிந்தது.
கட்டிடத்தின் எண்பது விழுக்காடு இடிந்து விட்டதாக அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். மேலும் சம்பவத்தின் போது எவரும் காயமடையவில்லை என்று அவர் கூறினார். கடந்த மாத இறுதியில் காணாமல் போன இந்தோனேசிய இளம் பெண்ணை இன்னும் போலீஸ் தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினேழு வயதான நூர் ஹுசைதா ஃபுஜியா உசி என்ற அந்த இளம் பெண் கடைசியாக ஜூன் முப்பதாம் தேதி காலை பத்து மணி அளவில் கம்போங் சுங்கை ஆராவில் காணப்பட்டார் என்று பெட்டாலிஞ்சயா மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் ஷாருல் நிஜாம் ஜஃபார் தெரிவித்தார். இந்நிலையில் அவரது பெற்றோர் ஜூலை எட்டாம் தேதி போலீஸ் புகார் அளித்தனர். தகவல் தெரிந்தவர்கள் பெட்டாலிஞ்சயா மாவட்ட காவல்துறைக்கு தெரிவிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். தேசிய ஒற்றுமை மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை முன்னாள் அமைச்சர் தான்ஸ்ரீ டாக்டர் சித்தி ஜகாரா சுலைமான் நேற்று இரவு பதினொன்று இருபத்தி மூன்று மணியளவில் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஐந்து. அம்னோ உச்சமன்ற உறுப்பினரும் மாரான் அம்னோ பிரிவு தலைவருமான டாக்டர் ஸ்ரீ ஜகானிசா சம்சுடீன் தமது முகநூல் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார். சித்தி ஜகாரா அம்னோவின் மகளிரணி முன்னாள் தலைவராகவும் பாயாபெசார் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு பருவமழை காரணமாக செப்டம்பர் மாதம் வரை அதிக வெப்பம் மற்றும் வறண்ட வானிலையை மலேசியர்கள் எதிர்பார்க்கலாம் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா தெரிவித்துள்ளது. பல பகுதிகளில் குறைவான மழை பெய்யும் என்று அதன் தலைமை இயக்குநர் முகமது ஹெல்மி அப்துல்லா தெரிவித்துள்ளார். மேலும் சபாவின் மேற்கு கடற்கரையிலும் சராவாக்கின் வடக்கிலும் கனமழை, பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அவர் தெரிவித்தார். உலகின் தலைசிறந்த விளையாட்டு வீரர்களை பாரிஸ் வரவேற்றதுடன் ஒலிம்பிக் போட்டியின் வரலாற்று சிறப்புமிக்க சேயின் ஆற்றின் படகு அணிவகுப்பு நேற்று தொடங்கியது. பலத்த மழையை தாங்கிக் கொண்டு சுமார் மூன்று லட்சம் மக்கள் ஆற்றங்கரையில் அணிவகுத்து நின்று போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினர். நமது மலேசிய வீரர்களும் படகில் சென்றவாறு மலேசிய தேசிய கொடியை தாங்கி உற்சாகமாக கையசைத்தனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.